இப்ப இந்த பொண்ணுக்கு ஜெசிகா Uniform books எல்லாம் இப்ப வாங்கி தரா. அது பாக்குற இந்த பொண்ணுமே இப்போ சந்தோஷமா ஸ்கூலுக்கு கிளம்புறா. இப்போ ஸ்கேட்டிங் போர்டு மாரி இருக்கிற அந்த வண்டியை இப்ப வரைஞ்சு காட்டுறா. அவ பாக்குற பசங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு எங்க வண்டியை வரைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப ஆளுக்கு அவங்க வண்டியை தான் நிக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துக்கு ஜெசிகாவோட ஃப்ரெண்டு இப்ப ஜெசிகா பாக்குறதுக்காக ஸ்கேட்டிங் போர்டுல இப்ப வராரு. இப்ப அங்க இருக்கிற குட்டி பசங்க எல்லாருமே ஆச்சரியமா எங்களுக்காக ஒரு வாட்டி ஓட்டி காட்டுங்கன்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறாங்க. இப்ப அவருமே அந்த பசங்களுக்காக இப்ப ஓட்டி காட்டுறாரு. பாக்குற இந்த பொண்ணுமே இதுல போகணும்னு இப்ப ஆசைப்படுறா. இப்ப அவங்களுமே அந்த பொண்ணு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இப்ப அந்த வண்டியில இப்ப போக வைக்கிறாங்க. இப்ப இந்த பொண்ணுக்குமே ஸ்கேட்டிங்ல போனது ரொம்ப பிடிச்சி போனதால இப்ப நைட்லாம் தூங்காம அதை பத்தி இப்ப யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு கம்ப்யூட்டர்ல போயிட்டு ஸ்கேட்டிங் எப்படி எல்லாம் போறாங்கன்னு சொல்லிட்டு போய் பாத்துட்டு இருக்கா. இப்ப இந்த பொண்ணு ஸ்கேட்டிங்ல ஆர்வமா இருக்கிறத பாக்குற ஜெசிகாவோட ஃப்ரெண்டும் அவரோட ஸ்கேட்டிங் போர்டை இப்ப இந்த பொண்ணுக்கே இப்ப கொடுத்துறாரு. இப்ப அந்த ஸ்கேட்டிங் போர்டை வாங்கி நைட்டு மேல தூங்காம இப்ப கத்துட்டு இருக்கா. இப்ப ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாம் ஸ்கேட்டிங்ல ஆர்வமா இருக்கிற பாக்குற ஜெசிகாவும் இப்ப அந்த பசங்களுக்கு இப்ப ஸ்கேட்டிங் போர்டே வாங்கி கொடுத்துறாங்க. இப்ப அதுல இருந்து பசங்க ஸ்கேட்டிங் போர்டை எடுத்து இப்ப ரோட்டோட இப்ப சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இதனால ஊர்ல இருக்கிற எல்லாருமே இப்ப பயங்கரமா இப்ப டிஸ்டர்ப் ஆகுது. அது மட்டும் இல்லாம இப்ப எந்த பசங்களும் இப்ப ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க.